அமைச்சர் ஐ பெரியசாமியோட தொகுதி ஆத்தூர் தொகுதி. ஆத்தூர் தொகுதியில சொரக்காப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு மலைய பாதிக்கு மேல பொளந்திருக்காங்க. அதுவும் ஐநூறு மீட்டருக்கு மேல அந்த மலையவே காணும். அந்த வீடியோவை நீங்க பாத்து இதை ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த மலையை பாருங்க. இந்த மலை வந்துட்டு தொடர்ச்சியா இந்த ஐநூறு மீட்டருக்கு மேலேயே இருக்கும், காணும். எல்லாம் தென்னந்தோப்பு இருக்கிறதுனால நிறைய இடத்துல வந்து மறைச்சிருக்கு. இந்த மலையை வந்துட்டு அமைச்சர் தெரியாம யாராவது குடஞ்சிருக்க முடியுமா? அமைச்சர் சக்கரபாணிக்கு தெரியாம ஆத்தூர் தொகுதியில ஏதாச்சும் பண்ண முடியுமா? ஆனா ஆத்தூர் தொகுதியோட எம்எல்ஏ அமைச்சர் எல்லாம் ஐ பெரியசாமியா இருந்தாலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கனிம வள கொள்ளைய சக்கரபாணிக்கும் ஐ பெரியசாமிக்கும் திமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கும் தெரியாம நடக்குமா? கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்பி தான் திண்டுக்கலுக்கு இருக்காங்க. அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ஏன் இதுக்காகலாம் போராட்டம் பண்ண மாட்டேங்கிறாங்க? பைபாஸ்லயே இருக்கு. எந்த அளவுக்கு மோசமான நிலையில இந்த மலை குறையப்பட்டிருக்கு. இதுக்கு கனிம வளத்துறை என்ன பதில் சொல்ல போறாங்க? இங்க மட்டும் கிடையாது, திண்டுக்கல் மாவட்டத்துல திண்டுக்கல் மாவட்டத்துல பல இடத்துல கனிம வளத்தையே காணோம். மலையை காணோம், மணலை காணோம், மண்ணை காணோம், எதையுமே காணோம். இவங்க அந்த அளவுக்கு அட்டுழியம் பண்ணிட்டு இருக்காங்க திண்டுக்கல் மாவட்டத்துல. இந்த வாட்டி ஆஹ், ஐ பெரியசாமிக்கு எதிராக எல்லாரும் வாக்களிங்க, அதே மாதிரி சக்கரபாணிக்கு எதிராக வாக்களிங்க. இல்லாட்டி இந்த மாவட்டமே இருக்காது, இந்த மாவட்டமே பாலைவனமா போயிடும். எவ்வளவு அழகா தென்னை மரம்லாம் இருக்கு பாருங்க. சுத்தி தென்னந்தோப்பு நிறைய இருக்கு. ஆனா இன்னும் இருபது முப்பது வருஷம் கழிச்சு இந்த தென்னந்தோப்புலாம் இருக்குமான்னு கேட்டா ஐ பெரியசாமியோ அவங்க வாரிசுகளும் திமுக இருக்கிற வரைக்கும் இந்த இடம் இப்படி இருக்காது. இருபது முப்பது வருஷம் கழிச்சு நாசமா போயிடும்.